இந்த வகுப்பு சம்பந்தப்பட்ட தகவலை நண்பர்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்காரன் சொல்லி அவங்களே கலந்துக்க சொல்லுங்க உடலை தயார்படுத்த பயிற்சி நம்ம பண்ணணும் அதுக்கு ரெண்டு பயிற்சி நம்ம பண்ண போறோம் பண்ணிட்டு தான் பத்மாசனம் பண்ண போறோம் யோகா கிரியா வகுப்பு கலந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு அனட்டாமிக் தெரப்பி டாட் ஆர்ஜி அப்படிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல முடிஞ்ச அளவு தரையில டச் பண்ண ட்ரை பண்ணுங்க இந்த இந்த போர்ஷன் அப்படியே கவனிங்க நம்மளுடைய மூச்சு மெதுவான இயல்பான மூச்சு மெதுவான சுவாசமாக அப்படியே மாறுங்க ஆச்சரியமாக இருக்கும் வாழ்க வையகம் நண்பர்களே யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை வகுப்பு யோகா சென்றக்கு போறக்கு நேரம் இல்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமா கை ஐந்து நாள் யோகா கிரியா வகுப்பு கலந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு காலையில் ஆறுல இருந்து ஏழு இந்த வகுப்பு நடைபெறும் இந்த வகுப்பை உங்களுக்கு எடுப்பவர் கோயம்புத்தூர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி அவர்கள் ஒரு அஞ்சு நாள் வகுப்புங்க யோகான்னா என்னன்னே தெரியாத யோகாக்கு முன்ன பின்ன போகாதவங்க இருந்தீங்கன்னா இந்த அஞ்சு நாள் கலந்துக்கங்க உங்களுக்கு யோகா மேல ஒரு ஆர்வம் வரும் யோகா நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுத்து சேர்ந்துக்கலாம் டொனேஷன் மாதிரி குரு வாழ்க குருவே துணை வளமுடன் இப்போ பத்மாசனம் பார்க்க போறோம் நம்ம தியானத்துக்கு ஏற்ற ஆசனம் யோகானாவே பத்மாசனம் எல்லாத்துக்குமே தெரியும் ஆனால் கொஞ்சம் மூட்டு வழி இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணணும் நான் சொல்லியிருக்கேன் எந்த ஆசனம் பண்றதுக்கு முன்பும் உடலை தயார்படுத்த பயிற்சி நம்ம பண்ணணும் அதுக்கு ரெண்டு பயிற்சி நம்ம பண்ண போறோம் பண்ணிட்டு தான் பத்மாசனம் பண்ண போறோம் முக்கியமா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பு சம்பந்தப்பட்ட வழி இந்த மாதவிடா சம் சமயத்தில் வர்ற இடுப்பு சம்பந்தப்பட்ட வழிகள் ஆகிறது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பத்மாசனத்துல ரெகுலரா பண்ணும்பொழுது அந்த பெயின் எல்லாம் வந்து சுத்தமாகவே இருக்காதுங்க இந்த மாதிரி நிறைய பலன்கள் இருக்கு ஃபஸ்ட்டு தயார் நிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி நம்ம இப்போ பார்க்கலாம் ஃபஸ்ட்டு கூர்ந்து கவனிங்க அப்புறம் நீங்க என்னோட சேர்ந்து பண்ணலாம் ஃபஸ்ட்டு பட்டர்ஃப்ளை பூஸ் பத்த கோண ஆசனம் கூர்ந்து கவனிச்சுக்கோங்க உங்களுடைய பாதங்கள் இருக்கணும் ரொம்ப க்ளோஸராக வச்சிருக்கணும் உங்களுடைய கைகள் கால் ஃபிங்கர்ஸ் நல்லா ஹோல்டு பண்ணியிருக்கணும் முடிஞ்சவங்க இந்த பகுதி தரையில் டச் பண்ணிருக்கலாம் முடியாதவங்க அவங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணினா போதுமானது இந்த ஹோல்ட் பண்ணிக்கணும் ஸ்லோவாக அப் டவுன் ஃபைவ் டு டென் டைம்ஸ் பண்ணீங்கன்னா போதுமானது ஓகேவா இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா எல்லாரும் இந்த நிலையில் உக்காந்துக்காங்க சுகாசனத்தில் நல்லா மூச்சு எடுத்து விடுங்க இப்போ பாதங்களை ஒன்றா சேர்க்கணும் இங்கே பெல்விக் மசில் வரைக்கும் கொண்டு போகணும் உங்கள் கைகள் கோர்த்துருக்கணும் பொசிஷன் முடிஞ்ச அளவு தரையில் டச் பண்ண ட்ரை பண்ணுங்கள் இந்த இந்த போர்ஷன் 1, స్టార్ట్ త్రీ ఫోర్ ఫైవ్ ఇప్పుడు 3, 4, 5 கால்களை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க நம்மளுடைய உடல் பஞ்சபூதங்களால் ஆனது நீர் நிலம் ஆகாயம் காற்று நெருப்பு நீர் ரத்தமா நம்ம உடம்புல சுத்திட்டு இருக்குங்க நிலம் நம்ம நிலத்துல தான் வந்திருக்கோம் நிலத்துக்கு தான் நம்ம போய் சேர போறோம் ஆகாயம் ஆகாயம் போல பறந்து விரிந்து மனதாக இருக்கணும் நமக்கு ஆகாயம் ஏதாவது ஒருத்தருக்கு வந்து நல்லது பண்ணுது வெயில் ஒரு ஒரு சிலருக்கு தருது மழை ஒரு சில இடத்துல மட்டும் வருது ஆகாயம் மாதிரி பறந்து விரிந்துருக்கணும் அடுத்தது காற்று நம்மளுடைய மூச்சு காற்று ஆக்சிஜனாக நம்ம உடம்புல இருக்கு நெருப்பு நம்மளுடைய உடம்புல ஒரு சில அப்போ கண்டிப்பாக ஒரு இருந்தே ஆகணுங்க இந்த ஐந்துலேயும் முன்ன பின்ன வந்தா நோய்கள் வருது அப்போ இந்த ஐந்தையும் கட்டுப்படுத்துறதுதான் முகுல முத்திரா எப்படி பண்ணணும்னு ஒரு தடவை சொல்கிற கூர்ந்து கவனிச்சுக்கோங்க இந்த ஐந்து விரல்களையும் நுனிகளை நன்றாக இணைக்க வேண்டும் நன்றாக டச் பண்ணியிருக்கணும் அப்படி இந்த மூ ஐந்து நுனிகள் ஐந்து விரலினுடைய நுனிகள் டச் பண்ணியிருக்கணும் இதுதான் முகல முத்ரா இப்போ எல்லாரும் சேர்ந்தே பண்ணலாம் இந்த பொசிஷன்ல வச்சுக்கோங்க ஐந்து வரலையும் க்ளோஸ் டச் பண்ணுங்க லெஃப்ட் ஹேண்ட் ஐந்து விரலும் டச் பண்ணுங்க அப்படியே உங்கள் கால் மேலே வச்சுக்கோங்க முட்டி மேலே கண்கள் மூடி நிலையில் இருக்கட்டும் அப்படியே கவனிங்க நம்மளுடைய மூச்சு மெதுவான இயல்பான மூச்சு மெதுவான சுவாசமா அப்படியே மாறுங்க ஆச்சரியமா இருக்கும் மெதுவா ஃபஸ்ட்டு முத்ரா ரிலீஸ் பண்ணிக்கோங்க கண்களை ஸ்லோவா மெதுவா ஜென்ட்லி ஓப்பன் வேற ஆயிஸ் நல்ல கையில தைச்சுக்கோங்க கண்களில் வைக்கலாம் ஃபைவ் செகண்ட்ஸ் ரிலாக்ஸ் இந்த வகுப்பு நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் புக் பண்ண முடியும் அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜி அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் யோகா கிரியா அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும் விருப்பத்தொகை செலுத்தி நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வரும் ஆன்லைன் வகுப்பு இந்த வகுப்பு ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஜூன் பதினாறாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை மற்றும் ஜூன் முப்பதாம் தேதி முதல் ஜூலை நாலாம் தேதி வரை வார வாரம் ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது நண்பர்களே இந்த வகுப்பில் நீங்கள் எவ்வளவு தடவை வேணாலும் கலந்துக்கலாம் இந்த வாரம் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்குறக்காக அடுத்த வாரம் கலந்துக்காமல் இருக்க வேண்டாம் உங்க யாராருக்கெல்லாம் எப்பெல்லாம் தோணுதோ இந்த வகுப்பு வருடம் முழுவதும் நடைபெறும் ஒரு அருமையான வாய்ப்பு யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் யோகா ஆசிரியை உமா பாரதி அவர்கள் நண்பர்களே நீங்களும் கலந்துக்கங்க இந்த வகுப்பு சம்பந்தப்பட்ட தகவலை நண்பர்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்கார சொல்லி அவங்களையும் கலந்துக்க சொல்லுங்கள் வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக யோகா செய்யலாம் அருமையான வாய்ப்பு கலந்து கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள் இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்